Hello மக்களே, வணக்கம் and welcome to our channel. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா, நம்ம நம்ம ஷோரூம்ல வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து வந்திருக்கு. ஸோ இதோட அப்டேட்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் இப்போ வீடியோஸ் எடுத்துட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட் பண்றீங்க, வெஹிக்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா மட்டும் தான் தெரியும் என்னோட வெஹிக்கிள் வந்து எந்த குவாலிட்டியில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் அப்படி அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். அதனால ஒருவேளை உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து இப்போ என்ன நாங்கள் கான்செப்ட் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, நாங்கள் மெயினாக இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து இதுதான் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஆஃபர் கொடுத்து சொல்கிற ப்ரைஸை நான் இனிமேல் ஆஃபர் கிடையாது. GKM MOTORS பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஆஃபருங்கிற பேச்சு கிடையாது, ஒன்லி ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து கண்டினியூவாக பாருங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு நிறைய வீடியோஸ் வந்து முன்னாடி போட்ட வீடியோஸை பார்த்துட்டு இப்போ வெஹிக்கிள் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். நீங்க வீடியோஸ் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிகான் ஏகப்பட்ட என்கொயரிஸ் கேட்டிருந்தாங்க. யூனிகான் நான் போட்டுட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்கா வெஹிக்கிள் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஷோல்ட் அவுட் பண்ணோம். அப்ப யாருமே கேட்கல. ஆனா வீடியோ வண்டி ஷோல்ட் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேர் என்கொயரி கேட்டீங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க வண்டி வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காம இருக்கிறதா காரணம். அப்பதான் வீடியோஸ் போட்டோன்னே உங்களுக்கு அடுத்து உடனே வராம இருக்கு. அதனால நீங்க மெயினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். Thank you. இப்போ நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் வண்டி பாத்தீங்கன்னா ஸ்கூட்டி பெப்புங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர் வண்டி, டிஎன் இருபத்தெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப்ல இருந்து எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டு டயருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டயர் கண்டிஷன் இருக்கு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்ம சொல்ற ரேட் வந்து பாத்தீங்கன்னா பிக்ஸ்டு பிரைஸா வெறும் இருபத்தி மூணாயிரம் தான் சொல்றோம். இது வந்து பிக்ஸ்டு பிரைஸ், இதுல வந்து நெகோஷியபிள் கிடையாது. யாரும் வந்து நேர்ல வந்து பிரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பெப்பு வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஜிகே மோட்டார்ஸ்ல மட்டும்தான் தருவோம். வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு பெப்பு. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லோ வெஹிக்கிள், அதாவது லோ வெயிட்ல இருக்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் ஒரு ரெண்டு வண்டி எடுத்திருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து போடுறோம். ஸ்கூட்டி பெப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ்டு பிரைஸ். இது நெகோஷியபிள் கிடையாது. The best பிரைஸா பண்ணி தரேன், வாங்க நேர்ல. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா பிளஷரு ஒயிட் கலர் வண்டி. வண்டி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. டிஎன் இருபத்தி ஒன்பது ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. டிஎன் இருபத்தி ஒன்பது உங்களுக்கு தருமபுரி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி வெறும் அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டயரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ நீங்க வெஹிக்கிள் எடுத்தாலுமே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து செல்ஃப் ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டி வந்து சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பிளஸ் இருக்கு. நம்ம சொல்ற ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபா தாங்க சொல்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி ஃபிக்ஸ்டு பிரைஸ். இது வந்து நெகோஷியபிள் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பிளஸருக்கு வந்து நம்ம சொல்ற ரேட்டே வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபா தான் சொல்றோம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான், the best பிரைஸ்ல இதை நான் சொல்லியிருக்கேன். நேர்ல வாங்க, கண்டிப்பா பண்ண. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டிவிஎஸ் விக்டருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ வேல் வண்டி. வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெரிட்டா இருக்கு. டிஸ்பிளே எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க கஸ்டமரு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில இருக்கு. டிஎன் இருபத்தெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டிவிஎஸ் விக்டருக்கு நம்ம சொல்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் தாங்க. நம்ம சொல்றது ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான். நம்ம சொல்ற ரேட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் விக்டருக்கு வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் தாங்க சொல்றோம். இது வந்து வெரி வெரி ஃபிக்ஸ்டு பிரைஸ், இதில் நெகோஷியபிள் எதுவும் கிடையாது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க இந்த மாதிரி வந்து வீடியோஸ் பார்த்துட்டு ரேட் அதிகமா இருக்கு அப்படின்ட்டு. அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம்னா இனிமேல் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல மட்டும் தான் நாங்க ரேட்டு சொல்றோம். தி பெஸ்டா தான் இந்த ரேட்டு சொல்லியிருக்கேன். நேர்ல வாங்க, ஏதோ முடிஞ்ச ஒரு ஐநூறு ரூபாய் கம்மி பண்ணி தரேன். அடுத்து நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப டிமாண்டா கேட்டுட்டு இருந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஹீரோ ஹோண்டால ஸ்பிளண்டருங்க. இது வந்து வண்டி வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் கண்டிஷன் கிடையாது, வண்டி வந்து செல்ஃப் கிடையாது, கிக்கர் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, உங்களுக்கு எண்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். நான் மேக்ஸிமம் இது எல்லாமே வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கிலோமீட்டர்ஸ்ல எப்படியே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். டயரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டு டயருமே பின்னாடி இருக்கிற டயர் உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கு. முன்னாடி இருக்கிற டயர் வந்து புது டயர் போட்டிருக்காங்க கஸ்டமர். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்பிளண்டர், நிறைய பேர் ஸ்பிளண்டர் தேடிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்பிளண்டர் நம்ம சொல்ற ரேட்டு வெறும் இருபதாயிரம் ரூபாய் தாங்க சொல்றோம். இது வந்து fixed price, very very fixed price, இது நெகோஷியபிள் கிடையாது. நேர்ல வாங்க, பெஸ்டா பண்ணி தரேன். இது நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் ஹோண்டா ஷைனு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெரிட்டா இருக்கு, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. இது வந்து பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கிற மாதிரி டிஸ்பிளேல காட்டுது. ஆனா கிடையாது, கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற டிஸ்பிளே மாத்திருக்காரு, அதனால பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடுன மாதிரி காட்டுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டயர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு நல்ல கண்டிஷன் தான் இருக்கு. ஃப்ரண்ட் டயர்லாம் கஸ்டமர் புதுசா போட்டிருக்கிறாரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் ஹோண்டா ஷைனு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி, இது வந்து சிபி ஷைனு. ரெண்டாயிரத்தி செல்ஃப் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஹோண்டா ஷைனுக்கு நம்ம சொல்ற ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெரி ஃபைனலா இருபத்தேழாயிரம் தாங்க சொல்றோம். இது வந்து ஃபைனல் பிரைஸ், இது வந்து நெகோஷியபிள் கிடையாது. நேர்ல வாங்க, கண்டிப்பா ஏதாவது முடிஞ்ச பெஸ்ட் பண்ணி தரேன். இது நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி ஷைனு, அது வந்து பாத்தீங்கன்னா சிபி ஷைனு, இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி ஷைனு. எஸ்பி ஷைனு நம்ம சொல்ற ரேட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுக்கு வெரி ஃபைனலா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றேங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா டயர் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு. உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டயர் ஃப்ரண்ட் டயர் இருக்கு. பின்னா டயரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு. பின்னா டயர்லாம் உங்களுக்கு நல்ல கண்டிஷன், புது டயர் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். டிஎன் ஐம்பத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, நான் ஏன் இதுல எல்லா வீடியோஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா வெரி ஃபிக்ஸ்டு பிரைஸ்ன்னு சொல்றேன் அப்படின்னா, எல்லாருமே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க இந்த மாதிரி வந்து ரேட் அதிகமா இருக்கு, அது அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்க வந்து ரேட்டு கொஞ்சம் சொல்லி நாங்க வந்து நேர்ல வர கஸ்டமர்ஸ்க்கு தி பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்லிக்கிறது எல்லாமே வெரி ஃபைனல் ப்ரைஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ். இந்த ரேட்டுக்கு வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டில் நீங்க எந்த டீலர்கிட்ட கே தேடினீங்கனாலுமே உங்களுக்கு அந்த கிடைக்காது. உங்களுக்கும் தெரியும், நிறையா வந்து சோசியல் மீடியா ஆப் இருக்கு. ஸோ இதுலேயும் நீங்க தேடி பாருங்க. நான் சொன்ன ப்ரைஸு, சொன்ன மாடலு, சொன்ன குவாலிட்டி, அந்த குவாலிட்டியில உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குவாலிட்டியில உங்களுக்கு இந்த ப்ரைஸ்ல உங்களுக்கு வண்டி எங்கேயுமே கிடைக்காது. இன்கேஸ் நிறைய பேர் சொல்றீங்க இந்த மாதிரி எங்க கிடைக்குது இங்க கிடைக்குதுன்னு, கிடைச்சா நீங்க சொல்லுங்க, நானுமே எடுத்து நானும் பிசினஸ் பண்றேன், நோ ப்ராப்ளம் எனக்கு இது. சரிங்களா? நீங்க வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து வண்டி வரீங்களோ, நான் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ற டேட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரெண்டாம் தேதி வீடியோஸ் எடுத்துட்டு இருக்கோம். மேக்ஸிமம் நாளைக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து நாளைக்கு உங்களுக்கு டேட் வந்து நாளைக்கு வந்து நான் வீடியோஸ் அப்டேட் பண்ணிடுவேன். மூணாம் தேதி அப்டேட் பண்றோம். ஸோ அந்த டேட்ல இருந்து நீங்க மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக் வரைக்கும் தான் இந்த வண்டிஸ் எல்லாமே இருக்கும். நீங்க அதுக்குள்ள வாங்க. அதுக்கப்புறம் கேட்குற கஸ்டமர்ஸ்க்கு நிறைய என்கொயரி இருக்கு. நாங்கள் கேட்குற கஸ்டமர்ஸ் எந்த கஸ்டமர்ஸ் என்கொயரி நிறைய கேட்டிருக்காங்களோ அந்த வெஹிக்கிள் தான் நாங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வெஹிக்கிள் வேணும்னாலுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். எல்லா வீடியோஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பழைய வீடியோஸ் எல்லாம் பாருங்க, எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் two K two K subscriber வந்துட்டோம். உங்களோட நிறைய சப்போர்ட் இருந்துச்சுன்னா நாங்கள் three K four K five கேன்னு போகிறதுக்கு எங்களுக்கு நிறைய யூஸாக இருக்கும். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். Thank you.